வணக்கம் நண்பர்களே. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கனவு இப்போ என்ன அப்படின்னுங்களா, ஒரு அருமையான வீட்டு இடத்த வாங்கி அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னுங்களா ஒரு வீட்டை கட்டி இயற்கை காட்சிகளோடு வாழணும் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து பெரும்பாலான கனவுகள் இருக்குது. அந்த கனவுகளை நிறைவேற்றுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து திருப்பத்தூர் ஊரக வளர்ச்சித்துறையும் வருவாய்த்துறையும் இணைஞ்சு இப்போ வந்து இந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. பொம்மிங்குப்பம் ஊர் ஏரி, இந்த ஊர் ஏரியில் தான் இதற்கான வேலைகள் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் வந்து கட்டாயம் வந்து இந்த இடத்துல வந்து ஊர் ஏரியில், நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஊர் ஏரியிலே உங்களுக்கான வீடு கடைகள் கட்டுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் வந்து வழங்கியிருக்கிறாங்க. குறைவான தொகை தான், ஒரு குறைஞ்சபட்சம் அவங்க என்ன தீர்மானிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. இதில் பார்த்தோம் அப்படின்னாலாம் நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு பரிசல் இல்லை ஒரு படகு வந்து வாங்கி இதில் வந்து விட்டுட்டுங்க அப்படின்னு சொன்னாங்களா, இதில் வந்து அதிகாலையில் வந்து ரம்மியமாக ஒரு சவாரி போயிட்டு அழகாக பறவைகளை வந்து ரசிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வந்துடலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னுங்களா குப்பைகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து வெளியிலலாம் எடுத்து கொட்டுறதோ இல்லை அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான தேவைகளெல்லாம் இருக்காது. முன்னாடியே வந்து திடக்கழிவு மேலாண்மை குப்பை கொட்டுற இடத்தையும் வந்து கட்டியிருக்காங்க. குறிப்பாக ஏரியில் தான் கட்டியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. பாருங்களேன், அதற்கான இடங்களை வந்து இப்போ நிறைவிட்டு அந்த வேலைகளை வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. பக்கத்திலே பார்த்தா அப்படின்னா முன்னாடி வந்து மேல்நிலை பள்ளி இருக்குது, கூட்டுறவு வங்கி, இன்னும் வங்கிகள், பேருந்து வசதி, இப்படி அதிநவீன வசதிகள் வந்து இருக்குது. நீங்கள் கழிவுகளை கூட வந்து என்ன அப்படின்னுங்களா வெளியிலலாம் எதுவும் வந்து பணம் கொடுத்தெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டியதில்லை, ஏரியிலே கூட கலக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. சாலை வசதி பார்த்தோம் அப்படின்னுங்களா ரொம்ப பிரமாதம். அவ்வளோ ஒரு சாலை வசதி வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இது வந்து பொம்மிங்கப்பத்துலேருந்து ஏலருவி செல்லும் ஒரு நல்ல சாலை வசதி. முருகன் கோயில் இருக்குது, ஏன்னா புகழ்பெற்ற முருகன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து போகலாம். அதே மாதிரி ஜவ்வாது மலையோட அடிவாரம் காலையில் நீங்கள் நடைப்பயிற்சியோ இல்லை ஓட்ட பந்தயமோ இல்லை அதில் கலந்துக்கிறவங்க அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இப்படி அதிநவீன வாய்ப்புகளை வந்து வருவாய்த்துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் இணைந்து இந்த வாய்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. குறுகிய இடம்தான், அதனால் வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக்கங்க. இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் கட்டாயம் வந்து என்ன அப்படின்னுங்களா இதற்கான அனுமதி வந்து கொடுத்துருவாங்க. இடம் வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து ஜேசிபி எல்லாம் வச்சு தள்ளி இருக்கிறாங்க.
பிரமாதமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே பக்கத்திலே உங்களுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் வந்து இந்த இடத்த வந்து அடைஞ்சிடலாம். இப்படியான ஒரு இடத்த வந்து இதாக இருக்குது. மறந்துடாதீங்க. திருப்பத்தூர் ஊரக வளர்ச்சித்துறையும் வருவாய்த்துறையும் தான் இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு வராங்க. குறைவான இடங்கள் முன்பதிவுக்கு வந்து அணுகி அவங்க கிட்ட நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். நமக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.